பலவிதமான துக்கங்கள், கண்ணீர்கள், போராட்டங்கள், பலவிதமான பாவமான வாழ்க்கைகளிலே பிசாசின் பிடிகளிலே இருக்கிற மக்களை விடுவிக்கிறவர் இயேசு. அந்த தெய்வத்தை குறித்து இந்த நல்ல செய்தியை, இந்த நல்ல செய்தியை, துர்ச்செய்தி அல்ல, இந்த நல்ல செய்தியை நாங்கள் சொல்ல வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னால் ஆண்டவர் சொல்றார், ஏன் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று பல காரியங்கள் வேதத்திலே சொல்லப்படுகிறது. ஒருவரும் கெட்டு போவது அவருடைய சித்தம் இல்லவா, அவருடைய விருப்பம் இல்லை. எல்லாரும் எல்லாரும் ரட்சிக்கப்படும், எல்லாம் பாவ வாழ்க்கையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். எல்லாரும் சமாதானமாய் சந்தோஷமாய் ஒரு சுகமாக வாழ வேண்டும் என்பது தேவனுடைய ஒரு விருப்பமாயிருக்கு. அவரை அறிகிற அறிவிலே வளர வேண்டும் என்பது அவருடைய சித்தமாயிருக்கிறபடினாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய இந்த நல்ல செய்தியை நானும் நீங்களும் அறிவிக்க வேண்டும், சொல்ல வேண்டும்.